Hi friends, welcome to Dharani's Kitchen. First time என் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காரசாரமான மட்டன் கிரேவி குக்கரில் எப்படி டென் மினிட்ஸில் ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒன்றரை கிலோ மட்டன் எடுத்துருக்கேன். போன்லெஸ் மட்டன் நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதோட ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஸ்டார் அனீஸ், நாலு கிராம்பு சேர்த்துருக்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் சோம்பை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். சோம்பு நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகிட்டு இப்போ தக்காளி சேர்த்துடலாம். பழமாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம மட்டனை சேர்த்துடலாம். இந்த மட்டன் கிரேவி ரைஸ் கூட சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குள்ளேயும் பெஸ்ட்டு சைடிஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் மட்டன் வாங்கினீங்கன்னா இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மட்டன் எல்லாம் எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டி கிரேவி போட்டிருக்கோம், லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் போய் பாருங்கள். மட்டன் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம். எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றலை. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா. நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா, சுவைக்கேற்ப உப்பு. இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துப்போம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அஞ்சு விசில் வரையும் விட்டு எடுத்துப்போம். பர்ஃபெக்டான மட்டன் கிரேவி ரெடி ஆகிட்டு செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.